மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பல துன்பங்களை எல்லாம் தாண்டிதான் பேரருள் பேரொழியாக தமக்குள் வளைய வைத்து ஆற்றல் மிக்க சக்தியாக தனக்குள் வளர்த்தது. உயிரோடு ஒன்றி ஒளியின் தன்மையாக அவர் தமக்குள் உருவாக்கினார். அப்படி அவருக்குள் விளைந்த அந்த ஒளியான உணர்வுகளை, அந்த உணர்ச்சிகளைத்தான் அதை நான் கவரும் ஞான வித்தாக எனக்குள் பதிவு செய்தார் குருநாதர் என்று ஞான குருகளை சுட்டிக்காட்டி, அதை குரு காட்டிய வழியில் அதை நான் பின்பற்றி அதை செயல்படுத்தும் பொழுது அனுபவபூர்வமாக தான் எல்லாவற்றையுமே நான் தெரிந்து கொண்டேன், உணர்ந்து கொண்டேன். அதைத்தான் உங்களுக்குள் இப்பொழுது பதிவு செய்கின்றேன். ஆகவே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெறுவீர்கள் என்ற அடிப்படையில் உங்களுக்குள் அந்த உணர்வுகளை யாம் பாய்ச்சப்படும் பொழுது நீங்கள் அதை எண்ணி ஏங்கி எடுத்து நுகர்ந்தால் உங்களை அறியாது இயக்கக்கூடிய தீமையின் உணர்வுகளை அது கருக்கிவிடும். ஆக இப்படி தீமையான உணர்வை சுட்டு பொசுக்கும் நிலைகளை உணர்த்துவதற்குத்தான் ஆலயங்களிலே அக்னி குண்டம் வைத்திருப்பார்கள். குறிப்பாக மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில், அங்காளேஸ்வரி கோயில், துஷ்ட தேவதைகள் ஆலயங்களில் எல்லாம் அக்னி குண்டம் இறங்குவதற்கு வைத்திருப்பார்கள். காரணம், இந்த வாழ்க்கையில் நாம் எத்தனை கொடூரமான நிலைகளை சந்திக்க நேருகின்றது. பயந்திருப்போம், வெறுப்படைந்திருப்போம், கோபப்பட்டு கொதித்தெழுந்திருப்போம், அல்லது அஞ்சி வேதனைப்பட்டிருப்போம். இப்படி சுவாசித்த உணர்வுகள் அனைத்துமே நமக்குள் அந்தந்த சக்தியாக வளரப்படும் பொழுது அது எல்லாம் அந்த பயமோ வெறுப்போ கோபமோ வேதனையோ நம் நல்ல குணங்களை அது கொன்று புசித்துக் கொண்டே இருக்கும். அதை நாம் மாற்ற வேண்டும் அல்லவா? அதனால் தான் இதையெல்லாம் உணர்த்துவதற்கு காளிக்கு முன்னாடி புலியும், அங்காளேஸ்வரி கோயிலில் குழந்தையே மடியில் வைத்து அந்த குழந்தையை தொடர்ந்து மாலையாக போட்டுக் கொண்டிருப்பதாகவும் காட்டியிருப்பார்கள். ஏனென்றால் நல்ல குழந்தைகளை கருவறும் இந்த தன்மையை, அதாவது நல்ல அணுக்களாக உடலுக்குள் விளைவதை நாமே பிளந்து விடுவதைத்தான் அப்படி காட்டுகின்றார். எல்லாமே உட்பொருளை உணர்த்தி உட்கருத்தை நாம் தெரிந்து கொள்வதற்குத்தான் இப்படி உருவங்களாக அமைக்கப்பட்டு சூட்சுமத்தில் நடக்கக்கூடிய செயல்களை, நம் உடலுக்குள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் தெரிந்து தெளிந்து தெளிவான நிலையில் கொண்டு செயல்படுவதற்கு இதையெல்லாம் காட்டுகின்றார்கள். என்றால் ஒரு சிலர் மற்றவர்கள் நன்றாக இருப்பதை பார்த்தாலே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அங்கலாய்த்துக் கொள்வார்கள். பார், அவனெல்லாம் எப்படி வந்திருக்கின்றான், இப்படியெல்லாம் அவனுக்கு கிடைத்திருக்கிறது என்றெல்லாம் எத்தனை உணர்வுகளை அது நுகரப்படும் பொழுது இந்த அங்கலாய்ப்பு என்று சொல்வது அங்காளேஸ்வரி. இந்த அங்கலாய்ப்பு தான் வருகின்றதே தவிர அவர்கள் உயர்ந்திருக்கின்றார்கள், உயர்ந்த நிலையை பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் எப்படி அந்த உயர்ந்த நிலை பெற்றார்களோ அவர்கள் வளர்ந்த முறையில் நாம் வளர வேண்டும் என்று இந்த எண்ணமே அங்கு வருவதில்லை.
எல்லாம் இதற்குத்தான் இதையெல்லாம் உருவம் அமைத்து நாம் தெளிந்து தெளிந்து வாழ வழிகாட்டுகின்றார்கள் அன்றைய ஞானிகள். ஆக நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல சக்திகளை இப்படி மற்றவர்களை பார்த்து அங்கலாய்த்து நமக்கு நாமே நன்மையை பெறக்கூடிய சக்தியை இழந்து ஏற்கனவே நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களையும் கலந்து அதன் வளர்ச்சியை குன்றச் செய்து அதை வீழ்த்திடும் நிலையாக வருவதைத்தான் குழந்தையே அது வீழ்த்தி மாலையாக போடுவது போன்று அதை காட்டுகின்றார்கள். ஆகவே தீமையை உருவாக்கும் உணர்வுகளைத்தான் நம்மால் வளர்க்க முடிகின்றதே தவிர நல்லதை பெற முடியவில்லை. அப்பொழுது அதுபோல தீமையை அகற்ற நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு தீமையை பார்க்கின்றோம், வேதனைப்படுகிறார் என்று பார்க்கின்றோம். அதே வேதனை நமக்குள் கவரப்பட்டு அந்த வேதனை இந்த உடலிலும் அணுக்களாக வளரும் சந்தர்ப்பம் உருவாகிவிடுகின்றது. ஆனாலும் அவர் வேதனைப்படுவதை கேட்ட பின்புதான் அவருக்கு உபகாரம் செய்கின்றோம். ஆனால் நமக்குள் அந்த வேதனையான அணு உருவாகி விடுகிறது அல்லவா? அந்த வேதனை உருவாகிவிட்டால் அந்த குணம், அந்த அணு தன் இனத்தை பெருக்கும் அணுவாக அது தாயாக இருந்து பல அணுக்களை வேதனையாக உருவாக்கும் நிலைகளாக உருவாக்கி விடுகின்றது. இதை குறைக்க வேண்டும் என்பதற்குத்தான் விநாயகர் அருகிலேயும் அரச மரத்தை வைத்து காட்டுகின்றார்கள். பக்கத்திலே வேப்ப மரத்தினுடைய நிலைகளை காட்டி கசந்த நிலைகள் வரப்படும் போது இதை எப்படி நீ மாற்றி அமைக்க வேண்டும் என்று அரசு அகஸ்தியன் அவன் வாழ்நாளில் வாழ்ந்த காலத்தில் தனக்குள் வரக்கூடிய நஞ்சுகள் அனைத்தையுமே ஒடுக்கி ஒளியின் சுடராக மாற்றி துருவ நட்சத்திரமாக அந்த அரச மரம் எப்படி பாழடைந்த கட்டிடத்திலும் அந்த வைத்து வீழ்ந்தால் காற்றில் இருக்கக்கூடிய ஈரத்தை நுகர்ந்து அந்த கட்டிடையை வீழ்த்தக்கூடிய சக்தியாக வளர்கின்றது. இதை போன்று நாம் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரலை பெற்று வாழ்க்கையில் வரக்கூடிய தீமைகளை குறைத்து பழக வேண்டும் என்று காட்டுகின்றார். அதற்குத்தான் உங்களுக்கு அடிக்கடி இந்த தியானத்தில் உயர்ந்த சக்திகளை உங்களை பெரும்படி செய்து கொண்டே வருகின்றோம். எப்பொழுது தீமையை பார்க்கின்றீர்களோ அடுத்த கணம் ஈஸ்வரா ஈஸ்வரா என்று புருவ மத்தியில உயிரை எண்ணி உயிரோடு தொடர்பு கொண்டு துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை நாங்கள் பெற வேண்டும். எங்கள் உடல் முழுவதும் வளர வேண்டும். எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவனுக்கள் அனைத்தும் பெற அருள்வா ஈஸ்வரா என்று கண்களை திறந்தே ஏங்கி உயிரோடு ஒன்றி நம் உடலுக்குள் செலுத்தி பின் உடல் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவனுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவை உடலுக்குள் செலுத்தி இப்படி இந்த உயர்ந்த சக்தியை நம் உடலுக்குள்ளே அதை பெருக்கச் செய்ய வேண்டும். இதைத்தான் மாரியம்மன் கோவிலில் அக்னி குண்டம் இறங்குவதாக காட்டி அந்த அருள் உணர்வை நம் உடலுக்குள் செலுத்திவிட்டால் தீமை என்ற நிலையில் வளராது, வராது, அதை கருக்கிவிடும், அதன் வலுவை இழக்கச் செய்யும் என்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வைத்தான் இங்கே இந்த உடலுக்குள் அக்னியாக இந்த குண்டத்திற்குள் இறக்கும்படி செய்து தீமையான நிலைகளை மாற்றியமைப்பதற்கு வழிகாட்டுகின்றார்கள். அது தீமையான உணர்வுகள் ஜீவன் பெறாது தடுக்கப்படுகின்றது. அருள் உணர்வுகள் நமக்குள் விளையத் தொடங்குகிறது. இப்படித்தான் புறநிலைகளில் காட்டி அகநிலைகளிலே நாம் எடுக்க வேண்டிய உயர்ந்த சக்திகளை தெல்ல தெளிவாக ஞானிகள் காட்டியுள்ளார்கள். அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இந்த அருள் உணர்வுகளை நாம் பெற்று பிறிதொரு உடலில் விளைந்த உணர்வுகளை நுகராது அருள் உணர்வுகளை நுகர்ந்து அருள் வழி வாழ்ந்து அருள் வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து உடலை ஆலயமாக மதித்து ஈசனுக்கு செய்யும் சேவையாக அருள் உணர்வுகளை பெற்று அருள் உணர்வுகளை பாய்ச்சி அருள் உணர்வுகளை படரச் செய்து அருள் உணர்வுகளை வளர்ப்பதே நாம் இந்த வாழ்க்கையுடைய நோக்கமாக நாம் வைத்துக் கொண்டால் இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடையலாம். இந்த வாழ்க்கையிலும் தெளிந்து தெரிந்து தெளிவான நிலையில் கொண்டு வாழப்படும் பொழுது உடல் நலத்தோடு மனம் சமமான நிலைகள் கொண்டு மகிழ்ந்து வாழும் சக்தியாக நாம் வாழ முடியும். அதை தெளிந்து வாழும் வழிமுறைகளைத்தான் குருநாதர் நமக்கு வழிகாட்டி கொண்டே வருகின்றார்கள்.